மீடியாவில் எத்தனை முறை நீங்கள் ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க உங்கள் மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டோடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டுருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஃபேக்ட் கணக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் பண்ணி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தான் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருந்தேன் அன்னைக்கு ஈடு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வேலையே பண்ணுறேன் என்னை பொறுத்தவரை திப்பா இப்போ நைஸ் பார்க்கும் சின்ன தான் அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக கடத்திவிட்டு காவல்துறை மரியாதை மக்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க மக்களும் இதை வந்து உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் இது போல ஜனநாயக தமிழ்நாட்டில் ஊழல் பேருக்கு ஆட்சி இருக்கிறாங்க எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும் கைது நாள் மக்களுக்காக பாரதியம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சிருக்கிறாங்க அதனால பயத்தில் இருக்கிறாங்க ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வழியை நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க காவல்துறைக்கு இதுதான் வேலையா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு செய்றாங்க செய்யறாங்க இன்னைக்கு தடுக்கட்டும் அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும் அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம் எப்ப வேணாலும் நடக்கலாம் எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம் அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம் டாஸ்மாக அளவில் எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அவரும் இதுல குற்றவாளி தான் அவர் தப்பிச்சு போக முடியாதுன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனா தேதி சொல்ல மாட்டேன் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லி இருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல பண்ணாரோம் சார் இப்ப பாஜக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக கலந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க சார் தடுப்பு காவலில் கைது பண்ணிட்டு இருக்காங்க அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கை அதில் பண்ணிட்டுங்கண்ணா கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு நான் பேசக்கூடாது பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும் ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது காவல்துறை என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டு பாருங்கண்ணே அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடத்துவோம் அது இருபத்தி இரண்டாம் தேதியாகவும் இருக்கலாம் வேற தேதியாவும் இருக்கலாம் யார் வீடாக இருக்கலாம் எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மாக் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அதனால நாங்க நிச்சயமா டாஸ்மாக் ஊழல் ஈடி சொன்னது ஆயிரம் கோடி முறைகேடு சொன்னாங்க அது மட்டும் தான் இருக்கும் அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும் நினைக்கிறீங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலைங்கன்னா ஈடியினுடைய ஆரம்ப கால இசிஆர் அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா இன்னும் நீங்க இருந்து பாருங்க இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒழுக்குவது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கைக்கு முன்பே அண்ணாமலை அவர்கள் ஆயிரம் கோடி முறைகேடுன்னு அவருக்கு எப்படி தெரியும் அமலாக்கத்துறை அறிக்கை வரது அவருக்கு உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிக்கை நடத்துறாங்க பேர் ஃபெடரல் அல்ல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியுடன் பத்திரிக்கை என்ன எழுதியிருக்கு பாருங்க மீடியாவில் எத்தனை முறை நீங்கள் ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க உங்க மீடியாவில் எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சுருக்குறீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டுடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன் அதனால் இன்னைக்கு ஈடி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பாக் ஒரு சின்ன துரும்பு தான் அந்த கோடி என்பது ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை வச்சு தான் நடத்தியிருக்காங்க டாஸ்மாக் பணத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க சொல்லட்டுங்க அவங்க சொல்லிட்டு செந்தில் பாலாஜி என்ன உத்தமரான இந்தியாவிலே ஒன் ஆஃப் மோஸ்ட் ஃப்ராடு பொலிட்டன் நம்பர் அவர் இருந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி அமைச்சரா தொடருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு இவங்க எல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல கர்மவீர கேபினெட்டில் சர்வ் பண்ணா ஒரு ஊழல் கேபினட்ல தலையிலிருந்து கால்வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர்வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அந்த சார்ஜ்ஷீட் போடுப்பாரு சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் ஸ்கேமில் எத்தனை முறை பெயில்ட் இணையாச்சு ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அதனால இவர் சொல்வதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேதவாக்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை நான் சொல்வது முதலமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க டாஸ்மாக்கு வழக்கில் முதல் குற்றவாளியாக மூகே மூகா ஸ்டாலின் எம்கே ஸ்டாலின் அத்யூஸ் நம்பர் ஒன் டாஸ்மாகில் இருக்கணும் ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில்பாலாஜி ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதா முக்கியம் இல்ல இந்த முழு டாஸ்மார்க்க இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்றக் கழக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ்டான பின்னாடி டிடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்கன்னா அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்லை ஒரு புகார் வந்தால் அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றோம் யாருங்க அவங்க நடவடிக்கை மேற்கொண்டு இருந்தால் பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீ சொல்றது போல அமைச்சர் பண்ணிருந்தா பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்வளவு புகார் வந்திருக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்வளவு பேருக்கு சஸ்பெண்ட் இருக்கோம் இவ்வளோ ஆக்ஷன் எடுத்துருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியா நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யிட்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்க திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியில இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் இருக்காச்சும் உயர்ந்திருக்கானா

டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்இ வச்சு நீங்க கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லலாமல்ல அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நியாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன என்ன விதத்துல நியாயம்னா